அண்ணா அங்கால ஆழமா இருக்கும், போக இல்லாது. இப்பதான் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மழை விட்டுருக்குது. chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை ஒரு அழகான காணொலி மூலம் சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. இப்போ எங்களுடைய நாட்டில் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்குது. அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணம், வவுனியா இப்படியான நிறைய இடங்கள்ல மழைகள் எல்லாமே தேங்கி வீடுகளுக்குள்ள எல்லாமே இப்போ எங்கேயுமே வெளியேறாத அளவுக்கு அவ்வளோத்துக்கு தண்ணி தேக்கமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்குலாம் நிற்கிறோம், அந்த ரயில்வே ட்ராக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இதில் பாருங்க, இந்த ரோட்டு எல்லாமே அப்படி முழுக்களுமே இப்படி கடல் மாதிரி இருக்குது. இது வழிஞ்சோடி போகக்கூடிய மாதிரி எந்த வசதியுமே இல்லைங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளுக்குள்ள எல்லாமே தண்ணி போயிட்டுது. அவர்களும் இந்த இடத்த விட்டு எழும்பி எங்கேயோ போயிட்டினோம், சொந்தக்கார வீடு சரி, பள்ளிக்கூடங்கள் அப்படியான இடங்களுக்கு போயிட்டினோம். இப்போ இந்த ரோட்டால போகிறது சரியான சிரமமாக இருக்குது. எல்லாருமே வந்து வந்து பார்த்துட்டு திரும்பி போகக்கூடிய மாதிரி இருக்குது. சில பேர் அதையும் தாண்டி வந்து வந்துருக்கணும், என்ன வேற பாதை இல்லை, தங்களை போகலாண்டு. இப்போ எங்கால கேம்பஸ் பிள்ளைகள் இங்கே பாருங்க, அவங்களோட ஹாஸ்டல் இருக்குது. இது கீழே போக போக அப்படியே தாண்டு கொண்டு போகுது. இங்கே கீழே இங்கே பாருங்க, அங்கே பைக்குக்குள்ள இன்ஜினுக்குள்ள எல்லாம் தண்ணி போகுது எல்லாருக்கும். இங்கே நாங்கள் உள்ள நடந்து நடந்து போய் காட்டுறோம். இங்கே பாருங்க, போக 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 தண்ணி அப்படியே ஆழமா போயிட்டு இருக்கு. இந்த ரோட்டு அப்படி இல்லை, அவ்வளோத்துக்கு தண்ணி நிற்கிது. இந்த வாகனங்கள் போக்குல இந்த மதில இருக்குது, இந்த தண்ணியெல்லாம் அப்படியே அலை மாதிரி வருது. இதுக்குள்ள பாம்பு பூச்சி நின்றாலும் தெரியாது. நாங்கள் அங்கால போகாம நாங்கள் இங்காலே போவோம். இங்க வந்துட்டு இருக்காங்க. இந்த ரோட்டை பார்க்கவே பயமாக இருக்கு. இதெல்லாம் வாய்க்கால் இல்ல, இதுல மட்டும்தான் பாதை இருக்கு. என்ன இந்த சைடுல கொண்டு வந்து அண்ணா போகல அங்கால. அண்ணா அங்கால ஆழமா இருக்கும், போக இல்லாது. அங்கே போக இல்லாததால அங்கே மாதிரி தெரியுது. நாங்க நடந்து
யூனிவர்சிட்டி ஹாஸ்டல் அதுக்கு நின்று கதைக்கிறியாங்க நடுப்பு.
போகல அது இதால.
இதால போகலாம் கஷ்டம். நடந்து போகலாம் போகலாம், ஆனா வாகனங்கள் போகலாம். நடந்து போகலாம், பாட்டா கலட்டிட்டு தான் போகும். இதால போகலாம் கஷ்டம். நடந்து போகலாம் போகலாம், ஆனா வாகனங்கள்.
இங்க அலை எல்லாம் வருதுன்னா கடலா? ஓ ஓ, இதெல்லாம் வாய்க்கால்.
உளுத்தி போடுங்க எங்களை.
இந்த ரோட்டு மட்டும் இல்லை, இங்க பாருங்க, இந்த எல்லாரும் வருவாங்க, வந்துட்டு இந்த ரோட்டை பார்த்துட்டு திரும்ப திரும்ப போகக்கூடிய மாதிரி இருக்கு. இங்க இருந்த அந்த வீடுகள்ல இருக்கிறாக்கள் எல்லாருமே எழும்பி எழும்பி அவைய இந்த ஊருக்கு போயிடணும். சில பேர் ரூமுகளுக்கு போயிருப்போம், இல்லை தெரிஞ்சாக்கள் சொந்தக்கார அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடணும். இந்த பாருங்க, அந்த இடம் எல்லாம் அப்படி இருக்கு. நீங்க என்ன இங்க இந்த இடம் தானே? நீங்க உங்களோட வீடு இருக்கா இதுக்குள்ள? இல்ல எது உங்களோட வீடு?
இதுதான் எங்களோட வீடு. இதுதான்.
அட, இது உங்களோட வீடா?
ஆ, நான் உடுவில்.
இப்ப எங்க இருக்கிறீங்க நீங்கள்? உடுவில்ல. இப்ப வளம் ஒவ்வொரு முறையும் மழை வரக்குள்ள இப்படிதான் இருக்கிறதா? இல்ல பள்ளமான இந்த ட்ரெயின் இது இருக்கிறதால
ஆ, இது கொஞ்சம் பள்ளமான ஏரியா தானே, அப்போ டக்குண்டு தண்ணி உள்ளுக்கு வரும். போன கிழமை மழைக்கும் வந்தது உள்ளுக்கு.
வந்தது.
இந்த ஐயா, நான் இங்கே மறை பண்ணி வந்தேன்னா எங்களை வீடு உடுவில், அங்கே பிரச்சனை இல்லை.
சொந்தக்காரர் அங்க இருக்கணுமா இல்ல உங்களோட? ஆ, உடுவில்ல.
அப்போ அங்கே
ஆ, பிள்ளைகள் எல்லாரும் இருக்கணுமா?
ஓ, ஒரு மகன், ஒரு எங்களோட மாமி, மிச்சம் ரெண்டு மச்சினி, 6 பேர்.
ஆ, இப்ப என்ன வீடு எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தீங்களா?
ஓ, உடுப்புகள் கொஞ்சம் எடுக்கணும், அது எடுக்க நிலைமை இல்லை இப்போதைக்கு. அப்போ ஒன்றும் செய்யலை.
தண்ணி அப்படியே முழுக்களம் போயிருக்குமே என்ன?
முழுக்க தண்ணி உள்ளே போய்.
இப்ப இந்த வலிஞ்சு ஓடி போறதுக்கு இடம் இல்லையா?
இடம் இல்லை. இது வந்து ஒரு 4 திசையாலும் இதுக்கு தான் தண்ணி வருது.
வருது
அந்த ஜங்ஷனால் வரும், இங்கே இதுக்கால வரும்.
இது தானாவே வத்தினா தான் உண்டு. அப்படியா?
வத்தினா தான் உண்டு, மற்றபடி கஷ்டம்.
கரைச்சல்லானே என்ன அப்படின்னு.
ம்.
இப்ப இந்த ரோட்டும் அப்படி போயிடலாம், அதான் பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஓ, இதுவும் பிளாக் ஆகிட்டு இது வந்து இப்படியே அங்கால போகலாம்.
ஏன் இது ஆக பள்ளமா?
பேக். ஓ, இது பள்ளமான இடம்,
இது பள்ளமா?
பள்ளமான ஏரியா இடம்.
இது என்ன?
அதான்.
அண்ணா முதல்ல கொண்டு அங்க போட்டு
அடியில பழுது.
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு இழுத்துன்னு வாங்க.
நல்லா
ஏதோ விழுங்கி போட்டேன். விழுங்கி போட்டு என்ன
ஏதோ ஒன்று விழுங்கிருக்கோ, நாய்க்கு ஏதோ ஒன்று பெருசா விழுங்கி.
வெறும் மட்டும் மேய கட்டி விடலாம் போதும். மேய கட்டி விடலாம். அதான் அந்த அதுதான் முடிக்குது. திருப்பி கொண்டு சுத்த அந்த பக்கம் தானே, இந்த பக்கம்.
இந்த மழை யாழ்ப்பாணத்துல தொடர்ந்து ஒரு 2 நாளா பெய்த மழைக்காக தான் இந்த இவ்வளவு தண்ணி வந்திருக்கு. அதுவும் குறிப்பா இன்றைக்கு காலையில பெய்த மழையால தான் யாழ்ப்பாணத்துல பெரும்பகுதியான இடங்கள்ல அதிகளவான மழை வெள்ளம் இல்லாம வீட்டுக்குள்ள போய் எல்லாருமே வெளியேறி இப்படி வரணும். இந்த எல்லாருமே வீடுகள்ல இருந்து வெளியேறி வெளியேறி வராங்க. என்ன இது ஹாஸ்பிட்டல்ல பின் ரோட்ல பாருங்க, வைத்தியசாலைக்குள்ளேயும் தண்ணி எல்லாம் போயிட்டுது. இப்ப எல்லா இடமும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆம்புலன்ஸ் எல்லாமே போய் போய் வருது. ஒவ்வொரு இடங்கள்ல இந்த தெல்லிப்பழை அங்காள எங்கால எல்லா இடத்துல இருந்துமே நோயாளர்கள் எல்லாமே அங்க தண்ணி என்றதால எல்லா இடமும் மாறி மாறி கொண்டு கொண்டு வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரணும். இங்க இருந்து வேற வேற இடத்துக்கு எல்லாம் போய் கொண்டிருக்கணும். இங்க பாருங்க, எல்லாரும் இடம் பெயர்ந்து இடம் பெயர்ந்து போறணும். இந்த ரோட்டால போகல. அந்த சைக்கிள் உங்களோட இடங்கள்ல என்ன மாதிரி நிலைமை இருக்குது அப்படின்றத எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. மறக்காம எல்லாருமே வெளியில போறதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. கொஞ்ச நாளைக்கு, அதுவும் இந்த 2-3 நாளைக்கு கொஞ்சம் வெளியில போறதை கொஞ்சம் தவிர்த்து கொண்டா கொஞ்சம் நல்லா. இங்க பாருங்க, இது வைத்தியசாலையின் பின் வீதியில் அமைஞ்சிருக்குது. அங்கால மெட்ரோ ரோட்ல பார்த்தோம்னா அது முழுக்களுமே வீதி தடைப்பட்டிருக்கு. அப்படியே மூடி விட்டுனா அதில் போக இல்லாத ஒருத்தருமே. அதையும் இப்போ உங்களுக்கு காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அவங்க வந்ததுக்கு பிறகு பாருங்க, இப்போதான் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மழை விட்டுருக்குது. இப்போ ஒரு 4 மணிக்கு பிறகு 3 மணிக்கு பிறகுதான் மழை கொஞ்சம் விட்டுருக்குது. அதால இப்போ பரவாயில்லை. இப்போ அதே மழை காலமிலேருந்து பெய்த மழை பெய்திருந்தா அவ்வளோ தண்ணி உயர்ந்திருக்கும். ஏன்னா வழிஞ்சோடி போகிற அளவுக்கு ஒரு இடம் இல்லை. இப்போ குளங்களும் நிறைஞ்சிட்டு, ஆரிய குளமும் நிறைஞ்சிட்டது, எல்லா இடத்துல இருக்கிற குளங்களும் நிறைஞ்சுதான் அந்த தண்ணியல் வீடுகளுக்குள்ள வர தொடங்கி இருக்குது. கவனமா இருக்கணும். அந்த தண்ணிக்குலேருந்து முதல்ல பாம்பு எல்லாமே வரக்கூடிய சாத்தியங்கள் எல்லாமே இருக்குது. இன்றைக்கு இந்த மழையால இப்ப எல்லா இடம் பெரும்பாலான இடங்கள் யாழ்ப்பாணத்துல மழையால மூழ்கி போய் வெள்ளம் எல்லாம் வந்திருக்குது. இந்த இடங்கள் முழுக்களுமே அப்படியே வீதி மூடப்படலன்னா போட்டிருக்காங்க. ஆனாலுமே ஆட்கள் அதால போய் வர்றது வேற பாதைகள் இல்லைன்ற காரணத்துக்காக இதுக்குள்ளால போய் கொண்டு வரணும். இப்ப அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப யாழ்ப்பாணம் டவுன் சைட் அப்படியே பாத்தீங்கன்னா கடைகள் எல்லாமே மூடப்பட்டிருக்கு. அப்படியே இந்த வெறிச்சோடி போய் இருக்கக்கூடிய அந்த நிலைமை காணப்படுது இருக்குங்க. இப்ப நாங்க டவுனுக்குள்ள இந்த ஸ்டான்லி வீதி பகுதியில நிக்கிறோம். நிறைய கடைகள் எல்லாமே இதால மூடப்பட்டிருக்குது. இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த 2 நாள் 3 நாள் பெய்த மழையால இவ்வளவோ பொருளாதார பிரச்சனைகள் வரக்கூடிய, அதாவது வாழ்வாதார பிரச்சனைகள். இப்ப நிறைய இப்ப கடைகள் எல்லாமே போட்டு ஒருத்தரும் வேலைக்கு போக முடியாத நிலைமைகள் இருக்குது. அவ்வளவு பேர் சாப்பாட்டுக்கும் வழியில்லா கூட அந்த நிலைமை கூட தள்ளப்பட்டிருக்கிறாங்க இந்த மழையால. இப்ப எல்லா இடம் போனாலுமே எல்லாருமே புலம்பெயர்ந்து ஒவ்வொரு ஒரு இடங்களுக்கு போகக்கூடிய இடம்பெயர்ந்து போகக்கூடிய மாதிரி நிலைமைகள் இருக்குது. இங்க பாருங்க, இந்த அந்த இடம் கூட அந்த பெட்ரோல் சைட் அடியில அந்த கஸ்தூரியா ரோட்ட அந்த பெட்ரோல் சைட்ல கூட அவ்வளவு மழை, அந்த அவ்வளவு வெள்ளம் எல்லாமே இருக்குது. ஆனாலுமே ஒரு சில பேர் அந்த வெள்ளத்தை எல்லாமே கணக்கெடுக்காம இதுக்குள்ள திரியிறது அப்படியான இதுகள் இருக்கணும். ஆனா சில பேர் உண்மையாவே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த நிலைமையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. திரும்ப திரும்ப சொல்றோம், எல்லாருமே கவனமா வெளியில போறதை குறைச்சு கொண்டு உள்ளுக்குள்ள நீங்களும் உங்களோட பிள்ளைகளும் எல்லாருமே கவனமா வச்சுக்கொள்ளுங்க உள்ளுக்குள்ள. இந்த ரோட்டை பார்க்க இது எங்கண்ட ஸ்டான்லி ரோட்டா அப்படின்ற ஒரு கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்குது. ஏன்னா இதால எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமையில கூட அவ்வளவு சனமா இருக்கும், போக்குவரத்து எல்லாம் அப்படி இருக்கும். ஆனா இப்ப எல்லாமே குறைஞ்சு யாருமே என்ன வெறிச்சோடி போய் என்னடா இது அதுவா இது அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்குது. இங்க பாருங்க, இப்ப இவங்க இப்படியானவங்களு இப்ப நிறைய இடங்கள்ல எல்லாம் இருக்கணும் தானே. இப்ப மழையால பாதிக்கப்பட்டு அப்படியான ஆட்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா நீங்க நேரடியா போயிட்டு உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு உணவு தான் இந்த நேரத்துல உலர் உணவுகள்லாம் தேவைப்படுது. அதோட உடுக்கிற அந்த படுக்கக்கூடிய அந்த இடங்கள் கொஞ்சம் வசதிகள், பாய் தலகாணி அதுகள் கொஞ்சம் கொடுத்தா இந்த நேரத்துக்கு அவங்களுக்கு உபயோகமா இருக்கும். ஏன்னா நிறைய குளங்கள் எல்லாமே துறக்கப்பட்டிருக்குது. அதால தாழ்நில பகுதிகளில் இருக்க வாழ்ற ஆட்களுக்கு எல்லாமே அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கணும். இப்ப எல்லாருமே கவனமா இருந்து கொள்ளுங்க.
ஓகே, கடைக்குள்ள எல்லாம் கொஞ்சம் முன்ன வெள்ளம் போயிருக்கும் போல என்ன. அங்க அந்த இதுக்குள்ள எல்லாம் கடைக்குள்ள எல்லாம் வெள்ளம் போட்டது போல. அங்க அங்க இந்த கொஞ்சம் உயரமா இருக்கிறதால பரவாயில்ல. ஆனா அங்கங்க அங்கலங்களில் இந்த கால்நடைகள் எல்லாம் பாவம் இந்த மழையால. அங்க பாருங்க, இந்த வெள்ளத்துக்குள்ள மெல்லமா மெல்லமா வாங்க. இங்க பாருங்க, இந்த கால்நடையெல்லாம் பார்க்க எவ்வளவு கவலையா கிடக்குது.
நிறைய எடுத்து போடுங்க.
இங்க இந்த கடையில எல்லாத்தையும் பாருங்க, அந்த கடைக்குள்ளே எல்லாம் போயிட்டு தண்ணி. இங்காலையும் அப்படி தண்ணி நிரம்பிட்டு. அட பாவி சண்டால,
நான் ஒரு கதைக்கல அடி வாங்கலாம் என்னால நின்று நீ போட்டு ஓடியா.
குளம் நிரம்பிட்டுது. இனி அடுத்த கட்டமா இது என்ன, இனி ஆக ரோட்டுக்கு வந்துட்டுது. இன்னும் ரோட்டுக்கு வந்து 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 ஊர் மனைக்குள்ள இந்த தண்ணியால் வர வலிக்கிட்டுங்க. எவ்வளவு குப்பைகள் இந்த தண்ணி தான் வரும்.
நீ போ. பஸ்ல ஏறுவோம்.
இதுக்குள்ள எங்க வாய்க்கால் இருக்கண்டே தெரியாம கிடக்குது. இந்த அரசடி ரோட்டும் அப்படியே இதாயிட்டுது. வீடு எல்லாம் தண்ணியா கிடக்கு. தண்ணி இந்த மில்லுக்குழி எல்லாம் தண்ணி. இங்க பாருங்க, கடைகள் எல்லாமே தண்ணி தான். இது மாதிரி மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் வைஷ்ணவி.